வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து இது வந்து எல்லாத்துக்குமே தேவைப்படுற ஒரு கொஷின் தான். அது அடிக்கடி இதை பற்றி 2 வீடியோ நான் போட்டிருக்கேன். மறுபடியும் நான் உங்களுக்கு வந்து கேட்கறதுனால இன்னும் தெளிவாகவே அது என்ன சொன்னோ அதை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னென்னா உயரம், அதாவது உங்களுக்கு ஹைட்டு வந்து வேணும் அப்படிங்கிறவங்க. ஏன்னா ஹைட் யார் வேணும் விரும்புவாங்கன்னா, பொதுவாக வந்து ஒரு ஹைட்டு யார் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க அப்படின்னா, பொதுவாக வந்து மிலிட்டரி செலெக்ஷன் போலீஸ் போகிறவங்களுக்கு ஹைட்டு வேணும். அவங்க தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஹைட் வேணும், ஹைட் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைண்ட் செட் இருக்கும். ஓகேவா? அது விட அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டாலாக இருக்கவங்க வந்து கொஞ்சம் ஹைட்டாக பெட்டராக இருக்குமே அப்படின்னு நினைப்பாங்க. கொஞ்சம் ரொம்ப குட்டையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஓகே, இப்போ இதை பற்றி தெளிவாக உங்களுக்கு ஒரு 4 சப்ஜெக்ட் 4 பார்ட் சொல்லிடுறேன், தெளிவாக புரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை பற்றி நம்ம ப்ராக்டிக்கலாக பார்ப்போம். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒன்று தெரிஞ்சுங்க, உங்களுக்கு 23 வயசுக்கு மேலே வளர்ச்சிங்கிறது 99% உங்களுக்கு கிடையாது. ஓகேவா? 93% இருக்க வாய்ப்பு கிடையாது 23 வயசுக்கு அப்புறம். ஓகேங்களா? 23 ஏஜுக்கு அப்புறம் 21 வயசு வரைக்கும் அதிகபட்சம் உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. அந்த 2 வருஷம் உங்களுக்கு அந்த 22 23 ஓகேங்களா, அந்த 2 வருஷம் வந்து வளர்றதுக்கான, அதாவது ரொம்ப கம்மியான ஒரு சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர் வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜெனட்டிக். ஓகேங்களா? உங்களுடைய அம்மா அப்பா என்ன ஜெனட்டிக், என்ன மாதிரி ஹைட் உங்களுக்கு வந்து அவங்களுடைய பொறுத்து தான் வந்து அதிகபட்சம் வளர்ச்சி இருக்கும். இப்போ அதே மாரி எவ்வளோ வந்து டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. ஓகேங்களா? டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருக்குது, பழைய மாதிரிலாம் கூட கிடையாது. அதாவது அந்த ஜெனட்டிக்கையும் தாண்டி கூட வளர்த்துக்கிற வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? அது மாதிரி நிறையா வந்து நடந்திருக்குது. நம்ம வந்து படிச்சிருக்கிறோம், பார்த்துருக்குறோம். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும் நான் சொன்ன கான்செப்ட்டில். ஸோ இந்த மைண்ட் செட் உள்ளவங்க இதை நீங்கள் மைண்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய நீங்கள் வந்து ஸ்டெப்ஸ் எடுக்கணும். ஓகேவா? 23 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு நான் வளருவேன் அப்படின்னா பாசிபிள் ரொம்ப ரொம்ப இல்லை. ஓகேங்களா? பாசிபிள் கிடையாது. ஓகே ஓகே, இப்போ நம்ம இந்த ஏஜ்குள்ளே இருக்கீங்க, உங்களுக்கு ஹைட்டுக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட் நம்ம நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எக்ஸசைஸ்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது கூட வந்து கால்சியம் ஃபுட் வந்து கால்சியமாக இருக்கும், ப்ரோட்டீனாக இருக்கும். ஃபுட்ஸ் வந்து நல்லா நீங்கள் எடுத்துக்கங்க. நம்ம வந்து நீங்கள் ப்ரோட்டீனாக நிறைய பேர் என்ன நினச்சிருக்காங்க, ப்ரோட்டீனாகவே வந்து ப்ரோட்டீன் பவுடர் சப்ளிமெண்ட் அப்படின்னு நினைக்கிறாங்க. ப்ரோட்டீன்ங்கிறது நம்ம வந்து நார்மல் உணவுல நமக்கு டெய்லியும் ப்ரோட்டீன் கிடைக்கும். பட் அது வந்து கொஞ்சம் பெட்டராக எடுக்கணும். அதாவது வந்து முட்டையாக இருக்கட்டும், சிக்கனாக இருக்கட்டும், நட்ஸ் ஐட்டத்தில் இருக்கட்டும், அதாவது பீஃபாக இருக்கட்டும், உங்களுக்கு மட்டன் வந்து இருக்குது. பட் வந்து அதில் கொஞ்சம் ஃபேட் இருக்கிறதுனால அது பொதுவாக அவாய்ட் பண்ணுவாங்க. பட் நீங்கள் வந்து நார்மலாக ஒல்லியாக இருக்கணும், எது கிடைக்குதோ எடுத்துங்க. நான்வெஜ் ஐட்டம் எது எடுத்தாலும் எல்லாத்தையும் ப்ரோட்டீன் அதாவது கறி ஐட்டம் எடுத்துட்டாலே உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் மீனாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ப்ரோட்டீன் நிறையா இருக்குது. அது மாதிரி கால்சியங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீரைகள் அதிகமாக இருக்குது. அதாவது பாலை விட கீரைகள் அதிகமாக கால்சியம் இருக்குது. ஓகேங்களா? கால்சியம் டேப்லெட் வாங்கி சாப்பிட்றேன் அப்படிங்கிற மைண்ட் செட்லாம் இருக்கவே இருக்காதீங்க. நீங்கள் உணவு மூலியமாக நீங்கள் கால்சியம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டர். ஓகேவா? பால் குடிக்கணும், குடிக்கலாம், தப்பு இல்லை. ஓகேவா? ரொம்ப தண்ணியை கலந்துலாம் குடிக்காதீங்க, குடிக்கலாம், ஒன்றும் பெரிய அவ்வளோ வந்து ஒரு தவறு ஒன்றும் கிடையாது. பட் அதை விட பெஸ்ட் வந்து நீங்கள் கீரை ஐட்டம் எடுத்துங்க, கால்சியம் சம்மந்தப்பட்டது, அதாவது முட்டை எடுத்துங்க, உணவு நான்வெஜ்ஜில் வந்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு நிறையாவே வந்து, ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒர்க் தகுந்த ஒரு ரிசல்ட் கிடைக்கணும்னா நீங்கள் வந்து உணவு வந்து கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? நான் உங்களுக்கு அதை பற்றி வந்து இவ்வளோ தான் கான்செப்ட். ஃபுட்டை நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். எக்ஸசைஸ்னு வரும்போது பெரிய லெவலில் பெருசாக ஒன்றும் எக்ஸசைஸ்லாம் ஒன்றும் கிடையாது. எக்ஸசைஸ் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் ரன்னிங் பண்ணுங்க. ஓகேவா? எவ்வளோ முடிஞ்சு ஜாக்கிங், ரன்னிங் அதெல்லாம் பண்ணுங்க. ஓகேவா? ஸ்கிப்பிங் பண்ணுங்க. ஓகே, ஸ்கிப்பிங் பண்ணுறீங்க, அது ஸ்கிப்பிங் என்னன்னு தெரியும் உங்களுக்கு. ரன் பண்ணுறீங்க, ஸ்கிப்பிங் பண்ணுறீங்க, முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து இதெல்லாம் எர்லி மார்னிங், அதாவது எம்டி ஸ்டமக்கில் பண்ணுறது ரொம்ப பெட்டர். ஸ்விம்மிங் பண்ணுங்கள். ஓகேவா? நல்லா வந்து ஸ்விம்மிங் பண்ணுங்கள், உங்களுக்கு வளர்றதுக்கான அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது அதில். இப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸசைஸில் வந்துருது. ஓகேவா? இப்போ அதே எக்ஸசைஸில் ஒரு விஷயம் என்னென்னா, தொங்கணும், ஹேங்கிங் பண்ணணும். அதாவது வந்து பிடிச்சி நீங்கள் லாங்காக, அதாவது வந்து பாடி ஃபுல்லாக ஃப்ரீயாக விட்டு தொங்கணும். வந்து புல்லப்ஸ் நீங்கள் பிடிச்சி தொங்குங்க, செவுரு இருந்தால் தொங்குங்க. புல்லப்ஸ் இல்லை ஒரு செவுருக்கு நான் உங்களுக்கு தொங்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாடி ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக விட்டு முதுகெலும்புலேருந்து உங்களுக்கு முதுகெலும்பு தண்டோட முதுகெலும்புல இழுக்கணும். ஓகேவா? நம்ம லாக் பண்ணக்கூடாது. புல்லப் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம், புல்லப்ஸ் பண்ணும்போது லாக் பண்ணுவோம். லாக் பண்ணக்கூடாது. இந்த எல்போல லாக் பண்ணாமல், ஷோல்டர் லாக் பண்ணாமல் ஃப்ரீயாக விட்டு தொங்கணும். முதுகெலும்பு வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக ஆகும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து நல்லா ஃப்ரீயாக தொங்கணும். அது எப்போனா ஃபைனலாக தொங்கணும். நீங்கள் வந்து மேக்ஸிமம் கவுண்ட் தொங்குங்க. ஒரு 3 செட்டு தொங்கலாம். இப்போ வந்து ஒரு பிடிச்சிட்டிங்க, நல்லா கண்ணை மூடிட்டு தொங்குறீங்க அப்படின்னா எவ்வளோ முடி தொங்குங்க, நல்லா பெயின் ஃபீல் வரைக்கும் தொங்குங்க. அப்புறம் இறங்கி அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு மறுபடியும் பிடிச்சி தொங்குங்க. இது மாதிரி தொங்குங்க. மறுபடியும் இது மாதிரி 3 செட் நீங்கள் பண்ணுங்கள். எப்போனா நான் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அந்த கிளாஸஸ் பற்றி. ஓகே, இதை விட பெட்டர் வந்து என்னன்னா இதுவும் பண்ணணும். இது கூட யோகா வந்து ஒரு 3 3 யோகாசனம் தான். உங்களால் முடிஞ்சளவு பண்ணுங்கள். அதாவது பாதஹஸ்தாசன், பக்ஷிமோத்தாசன், புஜங்காசன், இது மூணையும் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இந்த ஆசனம் வந்து நீங்கள் பண்ணுங்கள். ஓகேவா? அதை வந்து இதெல்லாம் வந்து கண்டிப்பாக உங்களை வளர்றதுக்கான அதிகபட்சமான ஒரு நல்ல ஒரு உடற்பயிற்சிகள். ஓகேவா? இப்போ இதெல்லாம் பண்ணியாச்சு. இதுக்கும் மேலே ஒரு விஷயம் வந்து என்ன இருக்குன்னா எண்ணெய் குளியல். ஓகேவா? நீங்கள் வாரத்தில் ஒரு முறையாவது நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிங்க. ஓகேங்களா? இதில் வந்து அறிவியல் சம்மந்தமான அதிகபட்ச இயற்கையோட ஒப்பிட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் இதில் இருக்குது. ஓகேவா? உங்களுடைய முதுகு தண்டோட ஸ்ட்ராங் ஆகிறதுக்கும் வளர்ச்சி, அதாவது எண்ணெய் குளியல் வெறும் தலையில மட்டும் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. நல்லா வந்து அப்பா அண்ணன் யாராவது இருந்தால் தம்பி இருந்தாங்கன்னா தாத்தா பாட்டிமா, எங்கள் தாத்தாலாம் பண்ணியிருக்காரு எங்களுக்கு. ஓகேவா? இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வாய்ப்பு இல்லை, ஊருக்கு லீவில் போனீங்கன்னா நல்லா எண்ணெய் மசாஜ் பண்ணி குளிப்போம். ஓகேவா? நல்லா எண்ணெய் தேய்ச்சிட்டு உடம்புலாம் மசாஜ் பண்ணி நல்லா போட்டு ஜாயின்ஸ்லாம் நல்லா போட்டு முதுகெலும்புலாம் நல்லா எண்ணெய் போட்டு நல்லா உருவி போட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வலிக்கக்கூடாது. நல்லா வந்து எண்ணெய் ஊறணும் உடம்புல. ஓகேங்களா? லைட்டாக நான் வந்து நல்லெண்ணெய் சூடுபடுத்தி நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் நல்லா ஃப்ரீயாக ரிலாக்ஸாக வெயிட் பண்ணிட்டு நல்லா ஒரு குளியல் போடுங்க. வீக்லி ஒன்ஸ் பண்ணுங்கள். ஆண்கள் வந்து சனிக்கிழமையும் புதன்கிழமையும் வந்து குளிப்பாங்க. பெண்கள் வந்து செவ்வாயும் வெள்ளியும் குளிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஒரு அறிவியல் பூர்வமான நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. இது வந்து கண்டிப்பாக நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்ல உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம என்னென்ன பண்ணோம் ஃபஸ்ட் நீங்கள் பார்த்துட்டீங்க, எக்ஸசைஸ் பார்த்து உணவுங்கிற ஃபஸ்ட் 4 பாயிண்ட் உணவு வந்து உங்களுக்கு வந்து 4 பாயிண்ட் என்னன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஜெனட்டிக் சொல்லிட்டேன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக் கூட உங்களுக்கு ஏஜ் சொல்லிட்டேன். ஓகேங்களா? அப்புறம் உணவு, உடற்பயிற்சி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யோகா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் குளியல். ஓகே, இவ்வளோ தான் கான்செப்ட். இப்போ இந்த யோகாவும் யோகா செஞ்சு காட்டுறேன். மற்றெல்லாம் உங்களுக்கு புரியும். ரன்னிங் பண்ணுறது, ஸ்கிப்பிங்லாம் பண்ணுறது, ஸ்விம்மிங், நீச்சல் அடிக்கிறது எல்லாமே தெரியும் உங்களுக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொங்குறது வந்து எப்படி ஃப்ரீயாக தொங்கணும் அப்படிங்கிறத பண்ணுறேன். இப்போ 3 மட்டும் பாருங்கள். அதாவது 3னா 3 யோகா, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தொங்கணும். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது கூட ஆட் பண்ணி எல்லாமே எம்டி ஸ்டமக்கில் பண்ணுறது பெட்டர். நீங்கள் வந்து எண்ணெய் குளியல் கூட காலைல வெறும் வயிற்றுல, அதாவது இந்த உடற்பயிற்சிலாம் பண்ணுறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ரன்னிங் பண்ணுறீங்க, அதாவது இந்த ஸ்கிப்பிங் பண்ணுறீங்க, ஓகேங்களா? இதெல்லாம் பண்ணிட்டீங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த யோகா பண்ணுறீங்க. ஓகேவா? யோகா பண்ணுறீங்க. அந்த யோகா பண்ணதுக்கப்புறம் நல்லா தொங்குறீங்க. தொங்கி முடிச்சதுக்கப்புறம் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் நல்லா வந்து ஒரு எண்ணெய் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க, ஸ்விம்மிங் பண்ணுறீங்க. இது வந்து என்ன பண்ணுறீங்க, ஸ்விம்மிங் நீங்கள் டெய்லியும் பண்ணுங்கள், இந்த எக்ஸசைஸ் டெய்லியும் பண்ணுங்கள். வீக்லி ஒன்ஸ் மட்டும் நீங்கள் வந்து வீக்லி 2 ஒரு நாள் குளிச்சாலும் தவறு ஒன்றும் கிடையாது. வீக்லி ஒன்ஸ் மட்டும் எண்ணெய் குளியல் எண்ணெய் நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் இந்த ஸ்விம்மிங் பண்ணுங்கள். மற்ற நாளில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணதுக்கப்புறம் ரன்னிங், அந்த ஜாகிங் பண்ணுறது, ரன்னிங் பண்ணுறது, ஜாகிங் பண்ணுறது, ஸ்கிப்பிங் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிவிட்டு இந்த சின்ன சின்ன யோகாலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த நல்லா தொங்கிட்டு அப்புறம் என்ன பண்ணுறீங்க, ஸ்விம்மிங் பண்ணுங்க. ஓகேவா?
இதில் நீங்கள் அந்த எண்ணெய் குளியல் வரும்போது மட்டும் எண்ணெய் வந்து நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்விம்மிங் பண்ணி குளிங்க. ஓகேங்களா? இவ்வளோ தான். இது கூட நீங்கள் கண்டிப்பாக நான் சொல்லிட்டேன், உணவு ரொம்ப முக்கியம். அந்த உணவு வரும்போது பார்த்தீங்கன்னா நிறையா உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், கால்சியம் ரொம்ப முக்கியம், ஃபுட் ரொம்ப முக்கியம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதிகபட்சம் ஃபோக்கஸ் பண்ண எண்ணெய் குளியல் போட்டாலே நாட்டுக்கோழி ரசம், இந்த மாதிரி நாட்டுக்கோழி ரசம், ஆட்டுக்கால் சூப்பு, ஆட்டுக்கால் இந்த மாதிரி கிரேவி, இந்த மாதிரி ஆட்டுக்கால் அந்த மாதிரி இதெல்லாம் மக்னீசியம் அதிகமாக இருக்குது. இது வந்து நல்ல ஒரு வந்து எலும்பு வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்ப் ஆகும். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம வாங்க இந்த 3 ஆசனம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இப்போ அந்த 3 ஆசனத்தில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், பாதஹஸ்தாசனம் பண்ணுறோம். ஓகே, பாதஹஸ்தாசனம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பக்ஷிமோத்தாசனம், அப்புறம் வந்து புஜங்காசனம். ஓகேங்களா? இப்போ அந்த பாதஹஸ்தாசனம் நம்ம பண்ணும்போது இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணுறோம், எடுத்தோன்னே டேரெக்டாக நம்ம போகாமல் இந்த பாருங்க, இந்த பொசிஷன் தெளிவாக தெரியுற மாதிரி காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து அதாவது வலது கால் முடிச்சு வீட்டில் வச்சுட்டு நல்லா பாடி வந்து இங்கே பாருங்கள், நல்லா இப்படி குனியாமல் இது மட்டும் தனியாக அப்படி மடிச்ச மாதிரி இது ஸ்ட்ரைட்டாக இந்த பாருங்கள், இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி நல்லா டவுன். ஓகேங்களா? டவுன் ஆகிட்டு ஹெட்டு கொண்டு போயிட்டு டச் பண்ணுங்க. ப்ரீத் இன் பண்ணுறீங்க, ப்ரீத் அவுட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அங்கே போயிட்டு 1 செகண்ட் ஹோல்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலம் அதே மாதிரி வைக்கிறீங்க, ப்ரீத் இன், ப்ரீத் அவுட். இது போல் என்ன பண்ணிக்கிறீங்க, ஒரு 2-3 செட் பண்ணிவிட்டு அப்புறம் என்ன பண்ணுறீங்க, இதில் வந்து நீங்கள் அந்த போஸ்டரில் போயிட்டு நீங்கள் வந்து ஹோல்ட் பண்ணுங்க. இதில் என்ன பண்ணால் உங்களுக்கு முதுகு தண்டோடு நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஓகே, நல்லா வந்து இருக்கும். இப்போ பாருங்கள், அடுத்து வந்து பாருங்கள், இப்போ என்ன பண்ணுறோம், இங்கே இருக்கிறீங்க நல்லா பாருங்க, ப்ரீத் இன், ப்ரீத் அவுட். இப்போ ரெண்டு கை கொண்டு போய் நல்லா மேக்ஸிமம் வாங்கி முட்டி மடக்கக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இது மாதிரி வந்து நீங்கள் பேசிக்காக இது வந்து நார்மல். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே இருந்து கொஞ்சம் பாடி என்ன பண்ணுறோம், ஃப்ரீயாக விட்டு இந்த இடுப்பில் இந்த இடுப்பு இந்த முதுகை நல்லா ஃப்ரீயாக விட்டுருங்க. இதுக்கு கீழே வந்து முட்டி டைட்டாக வச்சுங்க, வேறு எங்கேயும் டைட்டாக வைக்கக்கூடாது. பாடியை நல்லா ஃப்ரீயாக விட்டு ரிலாக்ஸாக விட்டுட்டு இது மாதிரி ஃப்ரீயாக கொண்டு, ஓகேங்களா? இது போதும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, ப்ரீத் இன், ப்ரீத் அவுட். இப்படி ஒரு 5-6 கவுண்ட் பண்ண பண்ண உங்களுக்கு என்ன ஆகும்னா, இப்போ பாருங்கள் இப்படி, ஓகேங்களா? தெரியுதுங்களா? இப்போ பாருங்க, இப்படி ஒரு 5-6 கவுண்ட் பண்ணுங்கள். பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த பாருங்கள், இந்த இடத்துல பிடிச்சிட்டு இழுக்கிறீங்க, ப்ரீத் இன், ப்ரீத் அவுட். ஸ்ட்ரெச் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ணி என்ன பண்ணுறீங்க, இந்த கை சப்போர்ட் எடுத்துகிட்டு நல்லா தலையை கொண்டு போயிட்டு இங்கே முட்டிக்கிட்ட கொண்டு போகணும். ஓகேங்களா? உடனே பண்ண அவசியம் இல்லை, நான் எவ்வளோ ஸ்லோவாக பண்ணுறேன் பாருங்கள். அதே மாதிரி ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுறீங்க, கொண்டு போகணும். ஓகேங்களா? பாருங்க, பார்த்தீங்களா? இது மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நல்லா முதுகெலும்பு வந்து உங்களுக்கு வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். இது மாதிரி என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நல்லா ப்ரீத்திங் பண்ணி ப்ரீத் அவுட் பண்ணி அங்கே போயிட்டு ஹோல்ட் பண்ணுறீங்க. பொறுமையாக பண்ணுங்கள். ஒரு 1 weeks, 2 weeks, 3 week, ஒரு மாதம் கூட ஆகும் அந்த போச்சருக்கு வரதுக்கு. ஓகேங்களா? இது போல் நீங்கள் பண்ணணும். ஓகே, இப்போ இதுவே கொஞ்சம் வந்து அட்வான்ஸ் டைப், அதாவது அட்வான்ஸ்னால் இதையே நம்ம வந்து என்ன பண்ணுறோம், உட்காந்து பண்ணுறோம். அது வந்து பக்ஷி மோத்தாசனம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள். ஓகேங்களா? இந்த பக்கம் தெரியுங்களா? ஓகே, இவ்வளோ. இப்போ அதே மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட் நம்ம பாருங்கள், ஃபுல்லாக ஒரு லெக்கு பிடிச்சிங்க, ரெண்டு லெக்கு பிடிச்சிட்டு பாடியை வந்து இந்த பாருங்கள், இந்த பிடிச்ச பாருங்கள், தெரியுங்களா? நல்லா ஃப்ரீயாக பார்த்தீங்களா, ஸ்ட்ரெச் ஆகுது பார்த்தீங்களா? முதுகு இந்த பாருங்கள், இதை பிடிச்சிங்க, நல்லா பிடிச்சிட்டு இழுங்க. இப்போ இது உங்களால் வரல அப்படின்னா அப்போ என்ன பண்ணுறீங்க, பழைய மாதிரி நல்லா கை மேலே தூக்கி ப்ரீத்திங் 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 இங்கே பிடிச்சி ஸ்ட்ரெச் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்படி ஸ்ட்ரெச் பண்ண ஸ்ட்ரெச் பண்ண ஸ்ட்ரெச் பண்ணி என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு என்ன பண்ணணும், நல்லா அடி வயிறு வந்து அடி வயிறு, மேல் வயிறு, செஸ்ட்டு இந்த பார்ட்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணும், உங்கள் தொடை பகுதி வந்து பாருங்க அப்படி உரச ஆரம்பிக்கும். அப்போ உரசும் போது பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, நீங்கள் இங்கே இப்படி பிடிச்ச நீங்கள் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த எலும்பு முதல் கொண்டு கீழே அப்படி டச் ஆகிடும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கொண்டுட்டு போகணும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஃபைனல் பாருங்கள் என்ன பண்ணுறோம், ப்ரீத்திங் ப்ரீத் ஃபுல்லாக அவுட் பண்ணுறீங்க. இதுக்கப்புறம் நீங்கள் மசில்ஸ் டைட் பண்ணக்கூடாது, ஹோல்டு ப்ரீத் ஃபுல்லாக அவுட் ஆகிடுச்சு. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக ஆகும் பாடி. ஓகேங்களா? இது போல் என்ன பண்ணுறீங்க, பொசிஷன் அந்த போச்சரில் போய் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி ஹோல்டு பண்ணி ஒரு 5 செகண்ட் 10 செகண்ட் எவ்வளோ முடியுதோ நீங்கள் வெயிட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இப்போ உங்களுக்கு தெளிவாக நான் ஒரு முறை ப்ராப்பராக எப்படி செய்கிறேன், உங்களுக்கு வந்து ஸ்பீச் கொடுக்காம. ஓகேங்களா? இது போல். ஓகேங்களா? இது போல் நம்ம பண்ணுறோம். ஓகேவா? இப்போ இது ரெண்டு தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொண்டு போகிறீங்க. ஓகேங்களா? மற்றபடி வந்து இது பெரிய ரொம்ப வந்து கஷ்டம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பண்ணுறீங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு ரொம்ப போட்டு நீங்கள் ஸ்ட்ரென்த்தையும் கொடுத்துட்டு ரொம்ப போட்டு மல்லு கட்டிலாம் பண்ணோம்னா ப்ரீத்திங் அவுட் ரொம்ப கரெக்டாக பண்ணணும். நீங்கள் பண்ணும்போது நல்லா முதுகு தண்டு வடம் நல்லா உங்களுக்கு ஸ்ட்ரெச் ஆகும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஹைட்னு வர வளர்ச்சி வரும்போது நம்ம எங்கே ஃபோக்கஸ் பண்ணுறோம்னா முதுகு தண்டு வடத்தை தான் அதிகபட்சம் நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொடை பகுதியாக இருக்குது ஜாயின்ஸ்லாம் இது வந்து பெரிய பெரிய ஜாயின்ஸ் ஒரு 2 3 தான் இருக்குது. 1 2 இங்கே ஒரு 3. ஓகேங்களா? இது மாதிரி தான். ஆனால் முதுகு தண்டுவடத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயினே வந்து அதிகபட்ச ஜாயின்ஸ் அங்கே தான் இருக்குது. அதை ஸ்ட்ரெச் பண்ணும்போது ஸ்ட்ரெச் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதுக்காக நம்ம வந்து உணவுகள் எடுத்துக்கிறோம். அதை நல்லா ஸ்ட்ராங் படுத்துறதுக்கான உணவு மற்றும் எண்ணெய் குளியல் வரும்போது உங்களுக்கு நேச்சுரலான ஒரு வந்து கண்டிப்பாக ஹைட் வருவீங்க. ஓகேங்களா? இதில் வந்து எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் கண்டிப்பாக இதை பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், பக்ஷி மூத்தா, அதாவது பாதஹஸ்தாசனம் பார்த்தாச்சு, பக்ஷி மோத்தாசனம் பார்த்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புஜங்காசனம். ஓகேங்களா? இது ரொம்ப ஈஸி தான். இப்போ இதில் என்ன பண்ணுறீங்க, இந்த பாருங்க, இந்த பொசிஷன் பார்த்தீங்க, படுத்துட்டீங்க இது போல். ஓகேவா? இந்த பாருங்க, இங்கே ப்ரீத்திங், இதை பாருங்க, ப்ரீத்திங் பண்ணுறீங்க, ப்ரீத் அவுட். ஓகேங்களா? இதை பாருங்க, நம்ம முன்னாடி பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா மசில்ஸ் வந்து அதாவது நம்ம ஸ்ட்ரெச் பண்ணோம், முன்னாடி எல்லாம் இழுத்தோம். இது வந்து என்ன பண்ணுன்னா ஸ்ட்ரென்த்திங் கொடுக்கும். லோவர் பேக் ஸ்ட்ரென்த்திங் ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து நம்ம வந்து வெறும் மசில்ஸ் ஸ்ட்ரெச்சிங் மட்டுமே பண்ணிட்டு மட்டுமே இருந்தால் மட்டும் என்ன ஆகும், அந்த இடத்துல டிஸ்டர்பன்ஸ் அதிகமாகும், டிஸ்டர்ப் அதாவது வந்து அதிக டேஞ்சர் ஆகும். அதை நம்ம வந்து எப்போதுமே நம்ம வந்து அதுக்கான ஆப்போசிட் சைடும் பண்ணணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புஜங்காசனம். இந்த பாருங்கள், நல்லா எடுத்துக்கிறீங்க. இந்த மூவ்மெண்ட்டில் நீங்கள் வந்து ரெண்டு மெத்தடில் பண்ணலாம். ஒன்று ஹோல்டு பண்ணலாம். பாருங்கள், இங்கே இது போல் ஹோல்டு பண்ணுற ஒரு மெத்தட். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்டு பண்ணாமல் நீங்கள் மூவ்மெண்ட்டோட பண்ணிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 5 5 கவுண்ட் 10 10 கவுண்ட் பண்ணுங்கள். ஒரு 2 2 செட் கூட ஓகேங்களா, போதும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இதெல்லாம் நம்ம பண்ணதுக்கப்புறம் கடைசியாக நம்ம என்ன பண்ணுறோம், தொங்கணும். ஓகேங்களா? இப்போ தொங்குறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே புல்லப்ஸ் கம்பி இந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இடம் அப்படி தான். ஓகே, இதெல்லாம் செட் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம். இந்த இது கிடச்சது பெரிய என்ன வந்து ஒரு கார்டு கொடுத்தான். ஓகேங்களா? எதுவுமே நான் வந்து உடற்பயிற்சி பண்ண விட போகிறது கிடையாது. பட் இந்த குட்டி குட்டி ஜாமான் கிடைச்சது ஒரு பெரிய விஷயம். இப்போ இங்கே வந்து பார்த்துங்க, ஒரு செவுரு இருக்குது. நான் செவுத்துல வந்து தொங்கி காட்டுறேன். ஓகேங்களா? இப்போ தொங்கணும், அதாவது எக்ஸசைஸ் பண்ண முடிவு பண்ணிட்டேன், எதுவாக இருந்தாலும் சரி வல்லவன் முள்ளுமாயிரும். இப்போ பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பின்னாடி பாருங்கள். ஆக்சுவலி வந்து அந்த அதை வந்து தொங்க போகிறோம். அதாவது நம்ம எங்கே தொங்கலாம், ஆனால் தொங்குறது எப்படிங்கிறத பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா ரிலாக்ஸாக என்ன பண்ணிக்கிறீங்க, நல்லா இந்த போயிட்டு ஓகேங்களா? இந்த போயிட்டு உங்களுக்கு தெரியும் பாருங்க, என்ன முடிஞ்ச அளவுக்கு காலை ஃப்ரீயாக இருக்கீங்க. இந்த பாருங்க, நல்லா பாடி ஃப்ரீயாக விட்டு என்ன முடியுங்க, நல்லா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி தொங்கணும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அது மாதிரி என்ன பண்ணணும், தொங்கணும். ஓகேங்களா? உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சால் ஓகே, தொங்கணும். அதை நீங்கள் எப்படி தொங்கணும்னு சொல்லிட்டேன். நீங்கள் தொங்கல் தொங்குறது எதுவுமே கிடையாது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஓகேவா? அதிலே தொங்கலாம். சம்டைம் நான் வந்து அதிலே கூட புல்லப்ஸ்லாம் பண்ணுவேன். இங்கே வந்து புல்லப்ஸ் கூட எதுவும் நான் பேக்குன்னு ஒர்க் அவுட் பண்ணும்போது வந்து புல்லப்ஸ் கூட அதிலே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்குவேன். ஓகேவா? கேர்ஃபுல்லாக தொங்குங்க. நீங்கள் தொங்குறேன்னு சொல்லிட்டு வேறு எங்கிட்ட போய் தொங்கிக்கிட்டு எதுவும் இன்ஜூரி ஆக வேணாம். ஓகேங்களா? தொங்குறதுக்கு நாம இங்கே வேறு வழியில் சவுத், அதாவது எங்கே வேணாலும் நீங்கள் தொங்கணுங்கிற கான்செப்ட் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஃப்ரீயாக பாடி விட்டு தொங்கணும், அதான் மேட்டர். இதை புல்லப்ஸ் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும், லைட்டாக எல்போ இங்கே லாக் பண்ணுவோம், லைட்டாக லாக் பண்ணுவோம், ஷோல்டர் லாக் பண்ணி பண்ணும்போது அது வேறு. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ரீயாக விட்டுட்டு காலை ரிலாக்ஸாக ஃப்ரீயாக விட்டுட்டு தொங்கணும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நான் சொன்ன கான்செப்ட் புரிஞ்சிருக்கும், தெளிவாக புரிஞ்சிருக்கும். இது வந்து இதை விட தெளிவாக வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் யாராலும் கம்மி தான். ஓகேவா? ஏன்னா எனக்கு இதுதான் லைஃப். கிட்டத்தட்ட 13 வயசுலேருந்து இப்போ வரைக்கும் 27 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த, அதாவது மார்ஷல் ஆர்ட்ஸ் செல்ஃப் டிஃபென்ஸாக இருக்கட்டும், இந்த ஃபிட்னஸ் ஃபீல்டாக இருக்கட்டும், இதுதான் என்னோட அடையாளம். ஓகேவா? அதனால் இதனால் வந்து நான் உங்களுக்கு இதை நம்பி தான் நீங்கள் எங்கிட்ட நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் வந்துருக்கீங்க, ப்ளஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க. அதாவது எனக்கு தெரிஞ்சது உண்மையை மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்லுவேன். நான் சும்மா வந்து ஏதோ அது இதுன்னு சொல்லிட்டுலாம் இருக்கிறது கிடையாது. அப்படி தெரியல அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணி கேட்குறீங்க, எனக்கு வந்து விஷயம் தெரியலனா கண்டிப்பாக அதை கற்றுக்கிட்டு உங்களுக்கு சொல்ல எனக்கு முடிஞ்சு எனக்கு தெரிஞ்ச நான் அப்படியே சொல்லுவாங்க. அதாவது அடிச்சு விடுறது அதெல்லாம் கிடையாது நம்மகிட்ட. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இந்த விஷயம் உங்களுக்கு வந்து நான் சொன்னதை ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இது நல்லா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஒரு ஒன் மந்த், ஒரே மாதம் தான், ஒரு மாதம் உங்களுக்கு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும் வரும்போது நீங்கள் கண்டிப்பாக விட்டுறாதீங்க. அப்பப்போ ஹைட் ஃபஸ்ட் அளந்துக்குங்க. ஒரு மாதம் கழிச்சு மறுபடியும் ஹைட் அளந்து பாருங்கள், சூப்பராக ரிசல்ட் இருக்கும். 2 வீக்ஸ் கழிச்சு அளந்து பாருங்கள், அப்போ ஒரு மாதம் கழிச்சு அளந்து பாருங்கள், 2 மாதம் கழிச்சு அளந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் நல்லா சூப்பராக ரிசல்ட் இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு இதை நீங்கள் ரெகுலராக பண்ணணும். ஓகேவா? டெய்லியும் நீங்கள் பண்ணணும், நல்லா உணவு எடுத்துக்கணும், ஃபோக்கஸ் பண்ணுங்கள், இதை ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஒரு நாள் வந்து குளிக்க உங்களுக்கு டைம் இல்லை, ஸ்விம்மிங் பண்ண உங்களுக்கு நேரம் கிடைக்கும், பிரச்சனை பரவாயில்ல. பட் வந்து நான் சொன்ன எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி இந்த ப்ரொசீஜரில் இந்த முறையோட நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான ஒரு ஹைட் நீங்கள் உங்களுக்கு வரும். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you. Jai Hind.